என் அப்பாவுக்கு அப்புறம் நான் ஒருத்தர் அப்பான்னு கூப்பிட்டுருக்கேன்னா அது இவர் மட்டும்தான். ஏன்னா அந்த இடத்துல நான் அந்த இடம் வந்து ரொம்ப நான் பொசசிவாக வச்சுப்பேன். அது வேற யாருக்குமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு இருந்தேன் சின்ன வயசுல இருந்து, அப்பா போனதுலேருந்து. பட்டு இவர் உண்மையிலே அந்த இடத்த எடுத்துட்டாரு. ஒரு மாதிரி டெய்லி பேசுவார், டெய்லி சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்க எங்கள் ரெண்டு பேர்கிட்டையும். அவ்வளோ எஃபர்ட்லாம் யாருமே போட மாட்டாங்க. அதுவும் அவர் அவ்வளோ பெரிய இடத்துல இருந்து போடுறது அவ்வளோ தேவையில்லை அவங்களுக்கு. ஆனாலும் அவங்க அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. எல்லா எல்லா நல்ல காரியத்திலும் அவங்க தான் முதல்ல காலையில் வந்து நிற்பாங்க. தட்டோட அந்த என்னெல்லாம் வைக்கணும், புடவை இது இதெல்லாம் கொண்டு வந்து எல்லா ஃபெஸ்டிவல்லையும் இவர் வந்து நிற்பார்.
சார் வந்து ஒரு உறுதுணையா இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன் உங்களுடைய குட் டைம்ஸ்லயும் பேட் டைம்ஸ்லயும், இல்லையா?
எஸ், எல்லா டைம்லேயும்.
என்னோட செல்ல மகளுக்கும் என்னுடைய மாப்பிள்ளைக்கும் விருது கொடுக்கறதுக்கு என்னை கூப்பிட்டதுக்கு மிக மிக நன்றி. இந்த புள்ள மட்டும் என்னமோ திடீர்னு வந்து அந்த செம்பருத்திலேருந்து என் மனசுக்குள்ளே வந்து ஒட்டிடுச்சு. என்னோட மகள் ஐஸ்வர்யா எப்படியோ அதே மாதிரி ஷபுவும் என்னுடைய மகள். என்னுடைய மாப்பிள்ளை அக்குல் எப்படியோ அதே மாதிரி ஆரியனும் என்னுடைய மாப்பிள்ளை. அது ஏ என்ன அப்பா என்ன சொல்லிட்டேன், எதுக்கு அழுகுறப்பா? ஆ? தினமும் என் குழந்தைங்க ரெண்டு பேருக்கும் சரி மெசேஜ் அனுப்பாமல் என்னால் இருக்க முடியாது. அது என்னமோ இறைவனாக சில உறவுகளை நமக்கு அனுப்புவான். அந்த மாதிரி ஒரு உறவுகளுக்கு அவார்டு கொடுக்குற வாய்ப்பையும் நமக்கு தருகிறான். அப்படிங்கும் பொழுது அந்த இறைவனுக்கு நாம் எல்லாரும் நன்றி சொல்லணும்.
சேர்ந்து ஏறுற முதல் ஸ்டேஜ் இது. ஸோ ரொம்ப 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 மெமரபுளாக இருக்கும் எங்களோட கடைசி மூச்சு வரைக்கும். ஏன்னா ஃபஸ்ட் அவார்டு இது தானே சேர்ந்து வாங்குறது. சாரி, அவார்ட் கீழே வச்ச தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லை, என்ன விஷயம்னா, தலைவர் சொல்கிற மாதிரி பொண்டாட்டிக்கிட்ட தலை வணங்கினா தான் வெளியே உலகத்துக்கிட்ட ஜெயிக்க முடியும். ஸோ மீடியாவுக்கு வந்து மூணு வருஷம் ஆச்சு, ஒரு அவார்ட் கூட வாங்கினதே கிடையாது. இவங்களை கல்யாணம் பண்ணி இப்போது அந்த ஒன் இயர் ஆச்சுல மீடியா ஆரம்பிச்சு, ஒரே வருஷத்தில் மூணு அவார்ட் கிடச்சிருச்சு எனக்கு.
Oh, she is a lucky charm.
So என்னோட என்னோட லேடி லக் இவங்க. ஸோ இவங்க இருந்தால் எல்லாமே வெற்றி தான். ரொம்ப ஜாலியாக இருக்க வாழ்க்கை இவங்க கூட. அதான் அடுத்த ஜென்மத்தில் இவங்களே எனக்கு ஒய்ஃபாக வரணும்னு வேண்டிக்கிறேன். I love you.
Thank you. I love you.